அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போகிற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போறோம். அதனால எல்லா வீடியோ நீங்க மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோல குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். 1/5/2024 சித்திரை 18 புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை 5:15 குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். இந்த ராசி பலன்கள் நம்ம கூறியது அனைத்துமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை மட்டுமே. உங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தை பொறுத்தும் உங்களது தசாபுத்திகளை பொறுத்தும் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படும். இந்த மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் 4வது இடமாகிய சுகஸ்தானம், அதாவது குடும்பஸ்தானத்திலிருந்து 5வது இடமாகிய பஞ்சமஸ்தானம் பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக மகர ராசிக்கு 12 மற்றும் 3க்கு அதிபதி தான் குரு பகவான். பொதுவாக மகர ராசி வந்து சனியோட வீடு. இந்த குரு பெயர்ச்சியில சனியோட வீடை குரு பகவான் பார்ப்பது மிக சிறந்த விஷயமாக கருதப்படுகிறது. அதனால இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தருகிறார். 5, 7, 9 குரு பகவான் அமர்ந்து பார்ப்பது மிக விசேஷமான ஒன்று. பூர்வீக புண்ணியஸ்தானம் நம்ம பார்த்தோம்னா இது வரைக்கும் பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் சம்பந்தமாக கோர்ட்ல கேஸ் நிலவை இருந்தால் அந்த சொத்தில் பிரச்சனைகள், அந்த பூர்வீகம் சம்பந்தமான சொந்தங்கள் கூட பிரச்சனைகள், இது மாதிரி எல்லா பிரச்சனைகளுமே நீங்கி அதிலிருந்து நம்ம விடுபட்டு வர்றதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ கேஸ் கோர்ட்ல நிலவில் இருந்தால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, அந்த பூர்வீக சொத்துக்கள் நம்ம விற்க முடியாமல் கஷ்டப்பட்டு தடை ஏற்பட்டு கொண்டு தடைகள் நீங்கி அந்த சொத்துக்களை விற்று அது மூலியமா நன்மை பெற முடியும். அந்த சொந்தங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தால் அது எல்லாமே நீங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். பொதுவாக மகர ராசிக்கு சனியோட பாதிப்பு இருந்தாலுமே இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் நன்மைகளை தருகிறார். மேலும் பஞ்சமஸ்தானத்தை குறிப்பதனால தொழிலில் முன்னேற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம், அபரிவிதமான வளர்ச்சி, அதிகமாக பணம் முதலீடு நீங்கள் செய்யலாம். செய்தீங்கன்னா அதுக்கான வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். தொழில் மேம்படுத்துதல், ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழிலுக்கு நம்ம அப்கிரேட் பண்ணுறது, ஒரு பிரான்ச்லேருந்து இன்னொரு பிரான்ச் நம்ம டெவலப் பண்ணுறது, இந்த மாதிரி தொழில் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். மேலும் நல்ல நண்பர்கள், அரசியல்வாதிகள், அரசுகளில் உயர் பதவியில் இருப்பவர்களுடைய நட்பு, வெளிநாட்டில் இருப்பவர்கள் உதவி கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அதனால அதன் மூலியமாக நீங்கள் தொழில் முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். மேலும் இந்த மகர ராசிக்கு குருவோட பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்ப்போம்.
மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மகர ராசிக்கு குரு 9ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். அதாவது குரு பெயர்ச்சியில குரு பகவான் கன்னி, விருச்சிகம், மகரம் என்ற 3 ராசிகளை நேரடியாக பார்க்கிறார். அந்த வகையில் மகர ராசியை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அது பாக்கிய பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மகர ராசிக்கு மிக சிறப்பான காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே ஏழரை சனி நடந்து அந்த ஏழரை சனியில பாதச்சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையில இந்த குரு பார்வை மகரத்துக்கு வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மகர ராசி குறிப்பாக திருமணம் பாக்கியஸ்தான பார்வையில் இருக்கும்போது திருமண பாக்கியம், உத்தியோக பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், வாகனம் வாங்குற பாக்கியம், நகைகள் வாங்குற பாக்கியம்னு சொல்லிட்டே போகலாம். இந்த பாக்கியங்களை ஏற்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த குரு பார்வை நேரடியாக உழுவக்கூடியது தான் அந்த மகர ராசி. மகர ராசிக்கு குரு பார்க்கும்போது 3ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்துக்கு அதிபதி, வலிமை ஸ்தானம் மற்றும் அயன பயண சயனஸ்தானத்துக்கும் அதிபதி. அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் நேரடியாக மகரத்தை பார்ப்பது ரொம்ப விசேஷமானது. அதே போல குரு பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதனால் ஜீவனத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. பூர்வீகத்திலிருந்து வந்த குழப்பங்கள், பூர்வீக சொத்துக்களிலிருந்து வந்த சச்சரவுகள், பூர்வீக வீட்டிலிருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். படிப்படியான முன்னேற்றம், எதிர்பாராத வளர்ச்சிகளை பெறுவாங்க. காரிய தடைகள் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி, முகப்பொலிவு, ஒரு வைராக்கிய சிந்தனை, எடுத்த காரியங்களில் வெற்றிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குருவுடைய பார்வையினால் மிக சிறப்பான அமைப்புகள், சிறப்பான யோகங்கள் இருக்கிறது. இருந்தாலும் குரு வழிபாடு செய்யும்போது மேலும் சிறப்பான பலன்களை, நன்மைகளை பெற முடியும். மகர ராசிக்கு இந்த குருவுடைய பெயர்ச்சி மிக சிறப்பான காலம், மிக சிறப்பான நன்மைகளை பெறுவார்கள்.